அண்மை செய்தி ஒன்றை பார்த்து வருகிறோம். tiruppur இல் கேஸ் சிலிண்டர்கள் வெடித்ததில் நாற்பத்தி இரண்டு வீடுகள் தரைமட்டமாகி இருக்கின்றன. அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். tiruppur எம்ஜிஆர் நகர் பகுதியில் சிலிண்டர்கள் வெடித்ததில் நாற்பத்தி இரண்டு வீடுகள் தரைமட்டமாகியுள்ளன.
ஜூம் பண்ணி தான் எடுத்துட்டு இருக்கிறேன்.
அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் பாலாஜி பாஸ்கர் இணைந்திருக்கிறார். பாலாஜி பாஸ்கர், என்ன இந்த விபத்து எப்படி நடந்தது?
அதாவது tiruppur கல்லூரி சாலை சிக்கண்ணா அரசு கல்லூரி கலைக்கல்லூரி எதிரே இருக்கக்கூடியது எம்ஜிஆர் நகர். இந்த பகுதியில் சாராதேவி என்பவருக்கு சொந்தமான இடமானது உள்ளது. இதில் தகர கொட்டைகள் போன்று சிறு சிறு வீடுகளாக அமைத்து நாற்பத்தி இரண்டு தகர கொட்டைகள் கொட்டகைகள் அமைத்து வாடகைக்கு விட்டுள்ளார். இதில் ஏராளமான தமிழ்நாட்டைச் சேர்ந்த பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான தொழிலாளர்கள் இங்கு தங்கி தொடர்ந்து பணி நிறுவனங்களில் பணியாற்றி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது இன்று தொழிலாளர்கள் அனைவரும் பணிக்கு சென்றிருந்த சூழ்நிலையில் மதியம் திடீரென அடுத்தடுத்து சிலிண்டர்கள் வெடிக்க துவங்கியது. ஒவ்வொரு வீடுகளிலும் இருந்த சிலிண்டர்கள் தொடர்ந்து வெடிக்க துவங்கியது. சுமார் நான்கு சிலிண்டர்கள் வெடித்ததாக கூறப்படுகிறது. இதில் அந்த பகுதியில் இருந்த நாற்பத்தி இரண்டு தகரக்கொட்டைகளும் முற்றிலுமாக தரைமட்டமாகி இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்து தற்பொழுது tiruppur வடக்கு காவல்துறையினர் மற்றும் அனுப்பர்பாளையம் பதினைந்து வேலம்பாளையம் காவல்துறையினர் தற்பொழுது இந்த சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மீட்பு பணிகளை துவங்கி இருக்கின்றனர். அது மட்டுமல்லாது tiruppur வடக்கு தீயணைப்பு துறையினரும் சம்பவ இடத்திற்கு வந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். மேலும் பொதுமக்களும் அவர்களது உடைமைகளை பாதுகாப்பதற்காக தொடர்ந்து தண்ணீரை பீச்சி அடித்து தண்ணீரை தெளித்தும் இங்கு இருக்கக்கூடிய தங்களது உடைமைகளை பாதுகாக்க பாதுகாப்பதற்காக அந்த பகுதியில் அங்குமிங்கும் அலைமோதி கொண்டிருக்கின்றனர். மேலும் இந்த வெடிச்சத்தமானது சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவு அளவிற்கு கேட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஏராளமான மக்கள் இங்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாற்பத்தி இரண்டு வீடுகள் தரைமட்டமாகி இருக்கக்கூடிய இந்த சம்பவமானது இந்த பகுதியில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பாலாஜி பாஸ்கர், வீடுகள்ல யாரேனும் இருந்திருக்கிறார்களா? மீட்பு பணிகள்ல சேத விவரம் எதுவும் தெரிய வந்திருக்கிறதா? உயிரிழப்புகள் குறித்து எதுவும் தகவல் இருக்கிறதா?
அதாவது நாற்பத்தி இரண்டு வீடுகளில் தங்கியிருந்தவர்கள் அனைவருமே பிற மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் என்பதால் அனைவருமே
தெரியுது தெரியுது. அதெல்லாம் ஜூம் பண்ணி தான் எடுத்துட்டு இருக்கிறேன்.
பாலாஜி பாஸ்கர், இந்த விபத்தின் போது வீடுகளில் யாராவது இருந்திருப்பது தெரிய வந்திருக்கிறதா? காவல்துறையினர் முதற்கட்ட விசாரணையில என்ன தெரிய வந்திருக்கு?
அதாவது தற்பொழுது முக்கியமாக கூறப்பட வேண்டும் என்றால் கொட்டகைக்குள் யாரும் இல்லை என்றே கூறப்படுகிறது. மேலும் தீயை அணைக்கும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. உள்ளே செல்ல முடியாத அளவிற்கு அனல் வீசக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது வரையிலும் உள்ளே யாரும் செல்ல முடியாத ஒரு நிலையை நீடித்து வருகிறது. மேலும் சிலிண்டர்களும் சிலது உள்ளே அப்படியே இருக்கக்கூடிய காரணத்தினால் அவை வெடிக்குமா என்ற ஒரு அச்சமும் தற்பொழுது நிலவி வருகிறது. இதன் காரணமாக மீட்பு படையினரும் சரி மற்றவர்களும் சரி தனியே நிற்க வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் நம்மால் இங்கு பார்க்க முடிகிறது. தொடர்ந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து தீ முழுமையாக கட்டுக்குள் கொண்டு வரப்பட்ட பின்னரே அங்கு இருக்கக்கூடிய சிலிண்டர்கள் முழுமையாக அகற்றப்பட்டு அதன் பின்னர் உள்ளே யாராவது இருக்கிறார்களா என பார்க்கக்கூடிய ஒரு நிலைமைதான் தற்பொழுது வரையிலும் நிலவி வருகிறது. மேலும் உட உள்ளே வந்து யாரும் இல்லை என்றே தற்பொழுது வரை கூறப்பட்டு வருகிறது. ஏனென்றால் இங்கு இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே பணிக்கு சென்றிருக்கின்றனர் என்று சொல்லப்பட்டு வருகிறது. ஒரு குழந்தை காணவில்லை என்று கூறப்பட்ட நிலையிலும் அந்த குழந்தை தற்பொழுது கிடைத்து விட்டது, வெளியிலே இருந்தது என்று தற்பொழுது தெரிவித்திருக்கின்றனர்.
பாலாஜி பாஸ்கர், தீ வந்து மற்ற இடங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கட்டடங்களுக்கு பரவாமல் தடுக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா, இல்ல இப்ப என்ன நிலவரம் தற்போது?
நிச்சயமாக தீயானது இது ஒரு வெடி விபத்தாக நிகழ்ந்திருக்கிறது. அடுத்தடுத்து ஒரு வீட்டில் வெடித்த சிலிண்டரானது அடுத்தடுத்த வீடுகளில் இருந்த சிலிண்டர்களிலும் வெடி விபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ச்சியாக நான்கு சிலிண்டர்கள் வெடித்ததாக கூறப்படக்கூடிய இந்த சம்பவத்தில் வெடி விபத்து என்பதால் தீயானது வெளிப்பகுதிகளுக்கு பரவாமல் அந்த குறிப்பிட்ட அந்த நாற்பத்தி இரண்டு தகர கொட்டைகள் அடங்கிய அந்த பகுதியில் மட்டுமே வெடி விபத்தானது நிகழ்ந்திருக்கிறது. இதன் காரணமாக தீயானது மற்ற சுற்றுப்புற பகுதிகளுக்கு பரவவில்லை என்றாலும் அந்த நாற்பத்தி இரண்டு வீடுகளும் முழுமையாக தரைமட்டமாகி இருக்கிறது. இந்த சூழலானது அங்கு இருக்கக்கூடிய அந்த நாற்பத்தி இரண்டு குடும்பங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர்கள் இதுவரையிலும் சேர்த்த பொருள், உடைமை என அனைத்துமே தற்பொழுது இழந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது நம்மால் காண முடிகிறது. உள்ளே வந்து ஏராளமான மோட்டார் சைக்கிள் வாகனங்கள், பீரோக்கள், கட்டில்கள் மற்றும் பாத்திரங்கள் என அனைத்துமே தற்பொழுது முழுமையாக அவர்களது பொருட்களானது சேதமடைந்திருக்கிறது. அதனை காண்போர் நெஞ்சை தற்பொழுது கலங்க வைப்பதாகவே அமைந்திருக்கிறது.
பாலாஜி பாஸ்கர், இந்த இடத்துல நாற்பத்தி இரண்டு தகர கொட்டைகள் அமைத்து வீடு வீடுகள்ல பணியாளர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். உரிய அனுமதியானது பெறப்பட்டிருக்கிறதா?
அதாவது tiruppur மாவட்டம் முழுவதுமே ஏராளமான வணிக நிறுவனங்கள் இருக்கின்றது. இதன் காரணமாக இங்கு ஏராளமான தொழிலாளர்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றனர். மேலும் ஏராளமான தொழிலாளர்கள் tiruppur க்கு தேவைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் தொடர்ந்து நிலவி வருகிறது. எங்கு பார்த்தாலும் tiruppur க்கு ஆட்கள் தேவை என்ற ஒரு விளம்பர பதாகையானது இருக்கும். மற்ற ஊர்களில் இல்லாத ஒரு சிறப்பாக tiruppur இந்த இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஏராளமான தொழிலாளர்கள் தங்குவதற்கு இடமின்றி தற்பொழுது வரையிலும் காணப்படுகிறார்கள். இவர்களுக்கு இந்த இடங்கள் ஆனது பற்றாக்குறை இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏராளமான இடங்களில் இது போன்று கொட்டகைகள் அமைத்தும் சிறிய சிறிய வீடுகளாக, அதாவது சின்ன சின்ன வீடுகள், குறிப்பாக பத்துக்கு பத்து என்ற ஒரு இடத்தில் நான்கு பேர், ஐந்து பேர், மேலும் எட்டு பேர் கூட இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது நிலவி வருகிறது. அதன் காரணமாக இடப்பற்றாக்குறை மற்றும் தங்குமிடங்கள் பற்றாக்குறை காரணமாக இது போல ஏராளமான இடங்களில் தொழிலாளர்களானவர்கள் தங்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையானது தொடர்ந்து நிலவி வருகிறது. அது போன்ற ஒரு இடமாகவே இதுவும் பார்க்கப்படுகிறது. இந்த இடத்தில் இது மாதிரியான சம்பவம் நடைபெற்றது. தற்பொழுது அதிகாரிகள் கவனத்திற்கு செல்வதை தொடர்ந்து இனி இது போன்று பாதுகாப்பின்றி அமைக்கப்படக்கூடிய இடங்கள் ஆய்வு செய்யப்படும் எனவே தெரிய வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி பாலாஜி பாஸ்கர். சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள இந்தியாவின் நயகரா என அழைக்கப்படும் சித்ரகூட் அருவி ஆர்ப்பரித்து கொட்டும் காட்சி காண்போரை மெய்சிலிர்க்க வைத்துள்ளது. அந்த ரம்யமான காட்சிகளை பார்க்கலாம்.